ராஜ்கிரண் எனக்கு வாய்ப்பு தரல, நான் தான் ராஜகிரனுக்கு 2 முறை பட வாய்ப்பு கொடுத்தேன். நடிகர் ramarajan ஓப்பன் டாக். நடிகர் ramarajan ராஜகிரனுடனான கருத்து மோதல் குறித்து பேசியிருக்கிறாரு. பல வருடங்களாகவே இவங்க 2 பேருக்கும் பிரச்சனை இருந்த நிலையில என்ன நடந்தது என்பதை பற்றி மிக தெளிவாகவே ஒரு பேட்டியில ramarajan பேசியிருக்கிறாரு. நடிகர் ராமராஜனுக்கு அறிமுகமே தேவையில்லை. 80-90கள்ல கதாநாயகர்கள்ல ஒருத்தவரா இருந்தவர் தான் ramarajan. மற்ற நடிகர்கள் போல வித்தியாசமான கெட்டப்ல நடிக்கவில்லை என்றாலும் அரை ட்ரௌசர் கலர் சட்டையை போட்டு மக்கள் மத்தியில தனக்கென்று ஒரு தனி இடத்தை பிடிச்சு வச்சிருக்கிறாரு இன்று வரைக்கும் ramarajan. ஆனா சில வருடங்களுக்கு முன்பு அவருக்கு ஏற்பட்ட விபத்து காரணமாக சில வருடங்களாகவே சினிமாவை விட்டு விலகி இருந்தாரு. தற்பொழுது சாமானியன் திரைப்படத்தின் மூலமாக மீண்டும் நடிக்க வந்திருக்கிறாரு. அந்த திரைப்படமும் திரையரங்குகள்ல வெளியாகி நல்ல விதமா ஓடிக்கிட்டு இருக்கு. ramarajan தொடர்ச்சியாக பல யூடியூப் சேனல்களுக்கு பேட்டி கொடுத்துக்கிட்டு வராரு. அதில் ராஜகிரனுடனான மோதல் குறித்து என்ன நடந்தது என்பதை தெளிவாவே ramarajan பேசியிருக்கிறாரு. ramarajan பேசும் பொழுது, ராஜ்கிரண் என்னை வைத்து படம் தயாரிக்கல, எனக்கு அவர் வாய்ப்பு கொடுக்கல, நான் தான் அவருக்கு கால் சீட் கொடுத்து படம் தயாரிக்க சொன்னேன். அப்போதுதான் எனக்கு திருமணம் ஆகி இருந்துச்சு. அந்த நேரத்துல தயாரிப்பாளர் டி.கே. போஸ் தயாரிப்பில் என்னை விட்டு போகாத என்ற திரைப்படத்துல நான் நடிச்சு முடிச்சிருந்தேன். டி.கே. போஸும் ராஜகிரனும் நல்ல நண்பர்கள். இந்த நிலையில டி.கே. போஸ் ஒரு முறை ராஜகிரனை என்னுடைய வீட்டுக்கு கூட்டு வந்திருந்தாரு. அப்பொழுது அவர் ராஜ்கிரண் சில படங்களுக்காக கடன் வாங்கி ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறாரு, நீ ஒரு படம் பண்ணி கொடுத்தினா அவருடைய கடனெல்லாம் அவர் அடைப்பாரு அப்படின்னு டி.கே. போஸ் என்கிட்ட சொன்னாரு. நானும் சரின்னு சொல்லிட்டேன். அதற்காக ராஜகிரனிடம் அட்வான்ஸ் வாங்கி கொண்டு ராசாவே உன்னை நம்பி படத்தில் நடித்து கொடுத்தேன். அந்த படத்தில் சரிதா எனக்கு அண்ணியாகவும் ராதா ரவி என்னுடைய அண்ணனாகவும் நடித்திருப்பார். அந்த திரைப்படத்தின் கதைப்படி ராதா ரவி மிலிட்டரியில் இருக்கும் பொழுது சரிதா கர்ப்பமாக இருப்பார். அப்பொழுது ராதா ரவி என்னை சந்தேகப்பட்டு அடித்து விடுவார். அண்ணன் என்ன அடிச்சிட்டார் என்று நான் மனமுடிஞ்சு அழுவேன். அப்பொழுது இளையராஜா அந்த தருணத்தில் பாட்டு ஒன்றை இசையமைத்திருப்பார். அந்த பாடல் சீதைக்கு ஒரு ராவணன் தீக்குளிக்க தேதி வச்சான் என்ற பாட்டு வரும். அந்த பாடலை ராஜ்கிரண் பாட ஆசைப்பட்டதாக என்னிடம் டி.கே. போஸ் சொன்னார். அதற்கு எனக்கு உடன்பாடு கிடையாது. ஆனாலும் சரி, அவர் ஆசைப்படுறாரே என்று பாட்டு பாடிட்டு போகட்டுண்டு விட்டு கொடுத்து விட்டேன். அந்த படம் சிறுமலையில் முடிந்தது. ராஜ்கிரண் என்னிடம் வந்து கை கொடுத்தார். நானும் கை கொடுத்து நன்றாக இருங்கள் என்று சொன்னேன். அப்பொழுது அவர் அடுத்த படத்தை பத்தி என்னிட்ட பேசினாரு. சிராஜி தான் டைரக்ட் செய்யறாரு. படத்தின் பெயர் என்னை பெத்த ராசாவே என்று சொன்னார். அந்த பெயரை சொன்ன உடனேயே நான் அப்படியே ஷாக் ஆகி நின்றேன். அந்த படத்திற்கு மியூசிக் டைரக்டர் யார் என்று கேட்டேன். அவர் இளையராஜா என்று சொன்னார். அந்த படத்திற்கு உடனே ஓகே சொல்லிவிட்டேன். பூஜை தொடங்கியது. பத்திரிகை எல்லாம் அடித்து விட்டார்கள். பத்திரிகையை பார்த்த பொழுது எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. காரணம், அதில் 2 கதாநாயகிகள் இருக்கிறார்கள். உடனே நான் சிராஜி கிட்ட கதையை வந்து வீட்டுல சொல்லுங்க அப்படின்னு சொன்னேன். அவர் வீட்டுக்கு வந்து என்னிடம் கதையை சொன்னாரு. அப்பொழுது கதையில் ஒரு பெண்ணை நீங்க காதலிக்கிறீங்க, இன்னொரு பெண்ணை கல்யாணம் செய்யறீங்க என்று சொன்னாரு. இதை கேட்ட எனக்கு கோபம் வந்துடுச்சு. வாழ்க்கையில ஒரு பெண்ணை காதலிச்சு அவளையே திருமணம் செய்து கொண்டு இருப்பவன் நான். படத்தில் மட்டும் அப்படி எப்படி நடிக்க முடியும் என்று சொல்லி ஒரு கதாநாயகியை தூக்கி விடுங்கள் என்று சொன்னேன். அதைத் தொடர்ந்து ஒரு கதாநாயகியை நீக்கிவிட்டு படத்தை தொடங்கினார்கள். அந்த படமும் நன்றாக போனது. அதைத் தொடர்ந்து பெத்தவ மனசு என்ற படத்தில் நானும் ராஜகிரனும் இணைந்தோம். அந்த படத்தில் என்னுடைய பெயரை டைரக்டராக போட்டுக்கொள்ள ராஜ்கிரண் கேட்டார். முதலில் தயங்கினேன். பிறகு சரி என்று சொல்லிவிட்டேன். அதில் துணை இயக்குனராக KS Ravikumar வேலை பார்த்தார். இதற்கிடையே KS ரவிக்குமாருக்கு வேறு படம் இயக்க வாய்ப்பு கிடைத்ததும் அவர் சென்றுவிட்ட நிலையில் சில பிரச்சனைகள் காரணமாக படம் நின்று போய்விட்டது. அதற்கு பிறகு எனக்கு சில படங்கள் டிராப் ஆனது. இதைத் தொடர்ந்து ராஜ்கிரண் தொடங்கிய அந்த படத்திற்கு கஸ்தூரி ராஜா டைரக்டர் என்று சொல்லி ராஜா அண்ணனை இசையமைக்க சொல்ல அதற்கு அவர் முதல்ல போய் படத்தை எடுத்துட்டு வாங்க, பிறகு இசையமைக்கிறேன் என்று சொல்லிட்டாரு. அதை தொடர்ந்து படத்தை எடுத்துவிட்டு அண்ணனிடம் போட்டு காண்பித்தால் அவருக்கு படம் பிடித்து விட்டது. ஆனால் அந்த படத்தை ராஜ்கிரண் ரிலீஸ் செய்யவில்லை. காரணம், நான் மீண்டும் திரைத்துறையில் மேலே வந்துவிடுவேன் என்று வேண்டுமென்றே அதை ரிலீஸ் செய்யாமல் வைத்து விட்டார். இதுதான் நடந்தது. அதனால் ராஜ்கிரண் எனக்கு படம் கொடுக்கவில்லை. நான் தான் அவருக்கு 2 படம் பண்ணி கொடுத்தேன். ஆனால் அவர் சில இடங்களில் எனக்கு பட வாய்ப்பு கொடுத்ததாக கூறிக்கொண்டிருக்கிறார் என்று ramarajan பேசிய இந்த தகவல் வைரலா போயிட்டு இருக்கு. ராமராஜனுக்கும் ராஜகிரனுக்கும் இருக்கிற பிரச்சனை இதுதாங்கிறத அவர் தெளிவா யூடியூப் சேனல்ல சொல்லியிருக்கிறாரு. இந்த தகவலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.